ஆனந்த வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனதார பிரார்த்திக்கின்றேன். கடந்த பதினாறு பதினெட்டு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து ஒரு தனியொரு மனிதனின் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளை பல நாடுகளில் நடத்திக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் மலேசியால உலக தமிழர்களுக்காக ஒரு அற்புதமான வணிக மற்றும் முதலீடு மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். இப்ப நாங்க ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து ஒரு அற்புதமான தொழில் வாய்ப்பை நம்மளோட ஃபாலோவர்களுக்காக கொடுக்குறோம். இது என்னங்க தொழில் வாய்ப்பு அப்படின்னா, வரும் காலம் எந்த தொழிலில் பெரிய செல்வம் வரும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை நாங்கள் கிரியேட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட் படி டிஜிட்டல் ஏஐ போன்ற டெக்னாலஜிகள் மூலமா செல்வத்தை குவிக்க முடியும். ஆனா சாதாரண மனிதர்கள் அதை பயன்படுத்த முடியாது. ஆனா சாதாரண மனிதர்கள் பயன்படுத்தக்கூடியதும் சாதாரண மனிதர்களுக்கான ஒரு சேவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு துறையை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் ஆரோக்கியத்துறை. எஸ், Akshyum wellness centre என்கின்ற ஒரு தொழில்துறை வாய்ப்பை நான் எல்லா நாடுகளுக்கும் கொடுக்க இருக்கின்றேன். மிக முக்கியமாக மலேசியா, இந்தியா, இலங்கை கொடுக்க இருக்கின்றோம். இதுல என்னங்க பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இது ஒரு ரெஜுனேஷன் சென்டர். அதாவது உங்க நோய்க்கு புறத்துல இருந்து ஆரோக்கியமான சில சூட்சமமான விஷயங்களை கொடுக்கறது. இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுல நான் கொரியால இருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெஷலைஸ்டு மேக்னெட்டிக் வைப்ரேட் மெஷின் ஒன்று இருக்கு. அந்த மெஷினை கால் பாதத்துல வச்சு தினமும் முப்பது நிமிடங்கள் பண்ணணும்னா உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்களுக்கு தீர்வுகளை தரும், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து தரும். மிக முக்கியமாக கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ஸ்ட்ரெஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, உடல் எடை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, உங்களால உடற்பயிற்சி செய்யவே முடியல போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மெஷின்ல தினமும் முப்பது நிமிடங்கள் கால் வைத்தாவே ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த அக்ஷயம் வெல்னஸ் சென்டர்ல நான் என்ன கொடுக்க போறேன் அப்படின்னா, ஒருத்தங்க நம்ம சென்டருக்கு வந்தாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு ஒரு பேசிக் செக்அப் பண்ணி அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். அந்த ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய பயிற்சியை நாங்கள் சர்டிஃபிகேட்டோட சொல்லி தந்துடுவோம். ரெண்டாவது, நாங்கள் கொடுக்கக்கூடிய மெஷின்ல நீங்க தினமும் தேர்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ்ல ஒவ்வொருத்தங்களாக பேட்ச் பேட்சாக உட்கார வைக்க முடியும். அதற்கப்புறம் அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவு முறைகளுக்கான வழிமுறைகளை கொடுப்போம். சில ஆரோக்கிய உணவு முறைகளை பேக்கடு உணவாகவும் சேல்ஸ் பண்ணுவோம். அதற்கப்புறம் நம்ம சித்தர்கள் சொன்ன சில மூலிகை மருந்துகளையும் அங்கு விற்பனைக்கு வைத்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் வரவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த ஆரோக்கியத்துக்கான வழிமுறைகளை சொல்லித் தருவோம். அதே சென்டருக்கு முன்னாடி ஆரோக்கிய துரித உணவு என்கின்ற வழிமுறையில சூப்பு, அதற்கப்புறம் இயற்கையான ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகள் போன்றவற்றை ஒரு சிற்றுண்டியும் உருவாக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துறோம். அதாவது ஆரோக்கியத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து அந்த சேவையை செய்து அதன் மூலமா நீங்க பணம் ஈட்ட முடியும். இதற்கு எவ்வளவு முதலீடு வேணும் அப்படின்னீங்கன்னா ஆறு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள வரும். இது ஊருக்கு ஊரு மாறும். மதுரையில ஒரு ரேட்டு வரும், திருச்சிக்கு ஒன்று வரும், சென்னைக்கு ஒன்று வரும். ஸோ இதுக்கு ஆறு லட்சத்துல இருந்து எட்டு லட்ச எட்டு லட்சத்து வரைக்கும் ஒரு தொகை தேவைப்படும். இதுல நீங்க வழங்கக்கூடிய தொகைக்கு நாங்க உங்களுக்கு டோட்டல் ட்ரைனிங்கை கொடுத்துருவோம். அதற்கப்புறம் தொழிலுக்கான சில பல யுக்திகளை சொல்லி தந்துருவோம். அதற்கான உபகரணங்கள் எல்லாத்தையுமே தந்துருவோம். இதுல ஸ்பெஷலா நான் கொடுக்கக்கூடிய மூணு உபகரணங்களை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா மக்களுக்கு பயங்கரமா ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் குழந்தைகளுக்கு, ரொம்ப பெரியவங்களுக்கு stress management, mind management, memory power increase பண்றது, மைண்ட் பீஸை உருவாக்கக்கூடிய ஒரு செவன் சக்கரா குடில் ஒன்று தர இருக்கின்றோம். அதை நீங்க நான் வச்சிருக்கக்கூடிய சென்டர்ல வச்சீங்கன்னா தினமும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வர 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 அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தி தரும். ஸோ இதைய ஒரு தொழில் வாய்ப்பாக கொடுக்குறோம். இடம் உங்களுதாக இருக்கணும், உபகரணங்கள், ட்ரைனிங், அதற்கான வழிமுறைகள் அத்தனையுமே நம்ம சொல்லி தந்துடுவோம். இதில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடியதை வந்து சுமாராக எட்டாவது மாதத்திலிருந்து பன்னிரெண்டாவது மாதத்திற்குள்ள போட்ட காசை எடுத்துட முடியும். மற்ற செலவுகளோட சேர்ந்து மாதம் உங்களுக்கு குறைந்தபட்சமாக இருபதாயிரமும் அதிகபட்சமாக அறுபதாயிரமும் வருமானம் வரும். உழைத்தால் மட்டும்தான் இந்த தொழில் செட் ஆகும். ஆரோக்கியத்துல உரை உழைக்கணும். மற்ற அடுத்தது, இது பிரான்சைசி இல்லை, சேவை மனப்பான்மையில யார் ஒருவர் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் கொடுக்குறோம். அதற்காக சேவை அப்படிங்கிறதுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, பணமும் சம்பாதிப்பீங்க, அதன் மூலமா சேவையும் செய்வீங்க, ஆரோக்கிய உலகத்தையும் உருவாக்க முடியும். நோய் நொடி இல்லாமல் ஒவ்வொரு உயிரும் வாழ வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்துல இதை தொடங்குறோம். இதோட அடுத்த கட்டமாக இதே இடத்துல இருந்து பல்வேறு விதமான பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் நம்ம வந்து உருவாக்கி தருகின்றோம். அதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கும். உங்களோட இடத்துல போட்டதுக்கு அப்புறம் அங்க நம்மளோட அஃபீஷியலா உங்களுக்கான ப்ரொமோஷனையும் ஏற்படுத்தி தருவோம். அதனால அதன் மூலமாகவும் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதை பற்றி நேரடியாக எங்கிட்ட உட்கார்ந்து பேசி இந்த தொழிலுக்கான தொடக்கத்தை நீங்க தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நேராக வாங்க, முழு விவரங்களை தரோம். அதற்கப்புறம் உங்களுக்கு இதை தெளிவாக புரிஞ்சு உங்களால் எடுத்து ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாங்க. உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு சிறு முதலீடோடு யார் ஒருவர் வந்தாலும் சரி, நான் வழி நடத்துகிறேன். உங்கள் வாழ்வை நேர்வழிப்படுத்தி வெற்றி பெற வைக்க விருப்பமுள்ள அனைவருமே தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள், வந்து சந்தியுங்கள். நல்லது நடக்கும் நிச்சயமாக. ஒவ்வொரு தமிழனும் முன்னேற வேண்டும், அவன் செல்வ செழிப்பை பெற வேண்டும். அதுவும் நியாயமாய் நேர்மையான தொழில் முறையில மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு ஜெயிக்கணுங்கிறதுக்கான வாய்ப்பு தான் இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க.